Welcome back to Venkat95 views. மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா Pradeep and Archana, Nixon and நம்ம விசித்ரா மேடம். என்னடா நேற்று தானே பேசின விசித்ரா மேடம், மறுபடியும் விசித்ரா மேடம் உள்ளே வராங்களேன்னு யோசிக்காதீங்க. ஏன்னா விசித்ரா மேடம் எவ்வளோ உருட்டு உருட்டுனாங்க. இப்போ அவங்களுடைய உண்மை கதைகளை ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு கிளிப்பிங்ஸோட போட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா நம்ம அர்ச்சனா அண்ட் பிரதீப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அர்ச்சனா வந்து ஏற்கனவே வந்து காசா கிராண்டில் வந்து ஆடுக்காக நடிச்சிருக்காங்க.
இல்லை அவளும் நம்ம விஷ்ணுவும் ஆமாம்
ஆமாம் ஆமாம், விஷ்ணுவும் நடிச்சிருக்காங்க. இப்போ வந்து பிரதீப்பும் அதில் வந்து நடிக்க போகிறாருன்றது தான் தகவல். இப்போ இவங்க ரெண்டு பேருமே நடிக்க வராங்கன்னும் போதே மக்கள் எல்லாருமே ஓ அப்போ வந்து அர்ச்சனாவும் பிரதீப்பும் வந்து சந்திக்க போகிறாங்க, அதில் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஏன்னா அர்ச்சனா வந்து கப்பு ஜெயிச்சப்பவே இந்த கப்பை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பிரதீப் கிட்ட கொடுப்பாங்க, ஆமாம் காட்டுவாங்க, அப்படி அவங்களோட அந்த இப்போ பிக் பாஸில் நடந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்குவாங்க.
காமிப்பாங்க.
அந்த மாதிரி மூமெண்ட்ஸை வந்து நம்ம எல்லா மக்களுமே எதிர்பார்த்தோம். ஸோ இப்போ இதன் வாயிலா இப்போ இந்த ப்ரோக்ராம்க்கு வர்றதுனால, இந்த ஆட் ஷூட் வர்றதுனால இவங்க ரெண்டு பேருமே மீட் பண்ணி அதில் வர சுவாரஸ்யமான தகவலை நம்ம இனிய வர வர அந்த வீடியோஸில் நம்ம பார்க்கலாம்.
இது இல்லாமல் அவங்க வந்து இன்னொரு காலேஜுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அந்த காலேஜுக்கும் போகிறாங்க அவங்க. ஸோ இதுதான் அர்ச்சனாவுடைய இன்னைக்கு லைவ் அப்டேட்டு.
அப்டேட்.
ஸோ அடுத்தது யாரை பற்றி பார்க்கறோம்னா நம்ம நிக்சன் தான்.
ஆமாங்க ஆமாங்க, நிக்சன் பாருங்க, அவர் வந்து பார்த்திபன் சாரோட கூட நின்று ஒரு ஃபோட்டோ வந்து போட்டிருக்காரு எல்லாத்துலேயும். இப்போ அதுதான் வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது என்னன்னா நிக்சன் வந்து அந்த இதுலேருந்து வெளியில் வந்துட்டதாகவும் அவரே ஒரு பிரமையை உருவாக்கிக்குவாங்கல்ல, அவங்க தான் பெரிய இவங்க அப்படின்ற மாதிரி, அது மாதிரி தான் இப்போ அவர் வந்து அந்த ஃபோட்டோஸ் வந்து எல்லா வீடியோஸ்லேயும் வந்துட்டுருக்கு. இதுக்கு காரணம் யாருன்னா நம்ம வனிதா அண்ட் ஜோவிகா தான். ஏன்னா ஜோவிகா வந்து ஏற்கனவே வந்து நம்ம பார்த்திபன் சார் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவர் பண்ணக்கூடிய அந்த படத்துல தான் இப்போ நிக்சன் வந்து ஒரு பாட்டு எழுதுறதா கேள்விப்படுறோம். ஆனால் அப்படி கிடையாது, அது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது.
ஆனால் அது 100% பொய். அது
ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, அப்படிலாம் இல்லை, ஜோவிகாவோட இன்ஃப்ளூயன்ஸ்ல ஒரு போட்டோ எடுத்துக்கப்பா அப்படின்ற மாதிரி அப்படி சொல்றாங்க.
இல்லை இல்லை, அது உண்மையே பொய் தான்.
நம்ம எப்படி யாரு என்ன சொல்றதுன்னு நமக்கு இதுல ஐடியா இல்லை.
இல்லை இல்லை இல்லை, அதுதான் உண்மை. இல்லை இல்லை, ஆக்சுவலி பார்த்திபன் சார் படம்லாம் எடுத்து முடிச்சிட்டாரு, எல்லாமே முடிஞ்சுது. இருந்தாலும் அது வந்து ஜோவிகா ப்ளஸ் வந்து வனிதா அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸில் தான் வந்து இவங்க வேலை பார்த்துருக்குறாங்க. ஸோ அதனால் ஒரு ஃபோட்டோ எடுத்து அவன் நல்லவன் நிரூபிக்கிறதுக்கு எப்படி எப்படிலாம் வேலை பார்க்குறான், எப்படிலாம் வந்து உருட்டுறான் பாருங்க.
ஆமா பாருங்க, புள்ளி கேங் எப்படியெல்லாம் பண்ணுது பாருங்க.
ஆனால் இதே ஒரு வார்த்தை நேர்மையாக, அதாவது எப்போவுமே நேர்மைக்கு ஒரு, ஆமாம், உண்மைக்கு ஒரு பலம் இருக்குது.
இன்னுமே அவங்க வந்து ஆமா சாரி சொல்லவில்லை.
அந்த உண்மையை வந்து ஒத்துக்குனாவே வேலை முடிஞ்சுது.
ஆமா
ஆனால் அதை ஒத்துக்கிற மாதிரி நாங்களும் வந்து எண்ணெய் தேய்ச்சின்னு தான் உருண்டு பிறண்டோம், ஆனால் மண்ணே ஒட்டலை அப்படின்ற மாதிரி தான் நிக்சனுடைய கேரக்டர். அடுத்தது யாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா நம்ம விசித்ரா மேடம்.
விசித்ரா.
அதாவது என்ன சொல்கிறது, கனவு கண்ணின்னு சொல்லலாம், அவங்களுக்கு இஷ்டத்துக்கு பேர் வைக்கலாம், உருட்டு ராணின்னு வைக்கலாம்.
ஏன்பா நேத்து வந்து கமெண்ட்ஸ்ல ஒருத்தர் அவங்களுக்காக வாயில்லாத வக்கீலாட்டம் வந்து பேச வராரு.
நீங்க இப்படி பேச வரீங்க எங்கிட்ட, நீங்க இப்படிலாம் பண்றீங்க, இப்படிலாம் ஏன் பேசுறீங்க அவங்களன்னு. அவங்களுக்கு பெரிய திரையிலேயே அவங்கள இப்படி தானே போட்டு விமர்சனமே பண்றாங்க. அப்போ அங்கெல்லாம் போய் கேட்கலாமே, இதுதான் எங்க ஏரியான்னு தெரியுது இல்ல தம்பி, நீங்க எதுக்கு உள்ள வரீங்க?
ஆமாம் ஆமாம்.
எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நாங்க பேசிக்கிறோம், உங்களுக்கு இதுல சம்மந்தம் இல்லைன்னா நீங்க உள்ள வராதீங்க. ஆனா எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸே உங்களுக்கு நல்ல பதிலடி கொடுத்துட்டாங்க.
மிஸ்டர் ரவிக்குமார்ன்றவர் உங்களுக்கே நாங்கள் வந்து ரிப்ளை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் கொடுத்துறாரு.
ஆமா ஆமா, ரவிக்குமார் சாருக்கு thank you.
அதுக்கு நன்றி சார், thank you. So இப்போ விசித்ரா மேடம் பற்றி என்னென்னா, நேற்றே வந்து இந்த காலேஜ், அது பேர் என்னம்மா, காலேஜ், ஆமாம், காலேஜ்.
காலேஜ் கலாட்டாவா பட்டாளம், அதுல வந்து நேத்து போட்ட வீடியோஸ்ல வந்தது பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா போயிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க பிக் பாஸ்க்குள்ளவும் இருக்கும்போது என்ன சொன்னாங்க, எனக்கு வந்து பிக் பாஸை பத்தி எதுவுமே ஐடியாவே இல்லை, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே பிக் பாஸோட அனுபவங்கள் இருக்கு.
ஆனால்
இப்ப பாத்தீங்கன்னா அவங்க வந்து லேடி பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம பிக் பாஸை பத்தி ரிவ்யூ பண்ணியிருக்காங்க.
எது சேனல் 4ல், ஐ மீன் சீசன் 4.
இப்படி ஒரு ஆமா சீசன் 4 இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
இதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லிடுறேன். அதே தம்பி நேற்று கமெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க, நீங்கள்லாம் முதல்ல திக்கி திக்கி பேசுறதை இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேற ஒரு தம்பி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. சாரிப்பா, ஏன்னா வந்து நாங்கள் வந்து மக்களோட மக்களாக நாங்கள் பேசுகிறோம், ஆர்டிஃபிஷியலாக நாங்கள் பேசலை, எழுதி வச்சுக்கிட்டு பேசலை.
ஆமாம் ஆமாம். எழுதி வச்சா பேசலை,
பாட்டெல்லாம் கூட நாங்கள் அப்படியே வந்தது தான் பாடியிருக்கோம். ஞாபகப்படுத்துறதுக்காக வெறும் பாட்டு வேணால் நாங்கள் எழுதிக்குவோமே தவிர, இதை பேசுறது வந்து மக்கள் பேசுனா எப்படி இருப்பாங்க, ஒரு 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 டிபேட்டோ, ஆமாம் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசுறதோ அப்படி தான் நாங்கள் பேசுகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசினா
ப்ளஸ் வந்து நாங்கள் எடிட் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப டைம்லாம் எடுத்துக்க மாட்டோம். அதை பற்றி நான் எங்களுக்கு அப்படியே அது தெரியாது எங்களுக்கு, அதனால ரொம்ப எடிட் பண்ணுறதுக்கான வேலைகள் எங்களுக்கு இல்லைப்பா. நாங்கள் என்ன பேசுகிறோம், எங்ககிட்ட இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் எப்படி வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிற மாதிரி தான் நாங்கள் பேசிக்கிறோம். எங்களோட மனக்குறைகள் இந்த பிக் பாஸில் வந்து இப்படிலாம் நடந்துட்டாங்க, இப்படி அநியாயம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நாங்கள் எங்களோட கருத்துக்களை நாங்கள் சொல்கிறோம். இதுக்கு வந்து நாங்கள் வந்து ஆமாம்
அவங்க ரிப்ளை கொடுக்குறாங்க, கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, ஆமாம் நீங்கள் நல்லா ரிவ்யூ பண்ணுறாங்க. அதுக்காக வந்து மக்களுக்கு ரொம்ப நன்றி
ஆமாம் நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம்ப்பா, அதனால எங்களுக்கு கோவம் வருது, நாங்கள் பேசுகிறோம். இதில் நாங்கள் எடிட் பண்ணி கரெக்டாக நம்ம எழுதி கொடுத்த வசனம் மாதிரி பேச எங்களுக்கு வராது.
சார்.
அப்படி வர சேனலை நீங்கள் போய் பார்க்கலாமே.
ஸோ இதில் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம விசித்ரா மேடம் சீசன் 4ல் அவங்க வந்து லேடி பாஸ்ன்றதில் அவங்க ரிவ்யூ ஃபஸ்ட் கிளாஸாக கொடுத்துருக்குறாங்க. அதுவும் யார் நினச்சாங்க, ஆரி இருந்தது, பிக் பாஸ் சீசனுக்குள்ளே இருந்த ஆரி இருந்தது, ப்ளஸ் வந்து ரேகா மேடம் இருந்தது, ப்ளஸ் அந்த சுரேஷ் சார் இருந்தது.
ஆ
எல்லாரை பற்றியும் அப்படியே ஃபிங்கர் டிப்ஸில் சொல்கிறாங்க. அப்படியே இப்போ என்னங்க உங்களுக்கு வயசாயிடுச்சு, அதனால் உங்களால் ட்ராவல் பண்ண முடியலையா, இவங்கெல்லாம் வந்து ரேகா மேடம் நினச்சாங்கன்னா எவ்வளோ நாள் வேணால் இருந்திருக்கலாம். இதே குக் வித் கோமாளியில் வந்து நல்லா வந்து ரொம்ப அவங்க கொஞ்சம் ரகடாகவே இருந்தாங்க.
அப்போ
ஆனால் பிக் பாஸ் சீசனுக்குள்ளே வந்து அமைதியாக இருந்தாங்க. ஏன்னா அவங்களும் அதை காப்பாற்றிக்கிறாங்க. அப்படிலாம் நீங்கள் ரிவ்யூ கொடுத்த மேடம். ஆனால் நீங்கள் வந்து சூப்பராக சொன்னீங்களே, ஒரு உருட்டு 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 உருட்டுனீங்களே, இது நியாயமா?
எனக்கு பிக் பாஸை பற்றி தெரியாது, இதில் இருக்கிற கேமை பற்றி தெரியாது, எதுவுமே தெரியாது சார். கமல் சார்கிட்டையும் சொல்கிறது, pradeep எப்படா விளையாடணும், என்ன நடிப்பு இதெல்லாம்.
pradeep சொல்லுப்பா. ஆமாம்,
அப்போ நீங்கள் இவ்வளோலாம் நடிப்பீங்க, நீங்கள் வந்து ஒரு பப்ளிக் ஷோக்குள்ளே வந்துட்டீங்க, நீங்கள் நடிக்கிறீங்க, அதனால் நாங்கள் கேள்வி கேட்க தான் செய்வோம். நீங்கள் என்ன அப்போ எவ்வளோ ட்ராமா பண்ணியிருக்கீங்க பாருங்கள். எல்லாமே அப்போது பொய் வேஷம், நீங்கள் போட்டது எல்லாமே பொய் வேஷம்னு இதெல்லாம் ரொம்ப என்ன சொல்கிறது அம்பலம் ஆயிடுச்சு உங்களோட உண்மைகள்லாம். அவங்க ரிவ்யூ பண்ணும்போது சொல்கிறாங்க, அங்கே ஒவ்வொருத்தரும் நாமினேட் பண்ணிட்டு ரேகா மேடம் வந்து சிவானியை நாமினேட் பண்ணிட்டு சிவானி அழுவாங்க ஒரு இதுவில் பார்த்தீங்கன்னா. அதை வந்து அவங்க சொல்கிறத வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா நாங்களும் அவ்வளோவா அதில் பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ போய் பார்க்கும்போது அதை வந்து இவங்க அழகாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, சிவானி நீ என்னம்மா நீ வந்து நாடகமாட்டம் நடிக்கிற, அவங்கள நாமினேட்டாக பண்ணுவேன், நீ அழவும் செய்வியா, ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருந்தது.
ஆர்டிஃபிஷியலாக.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அனிதா சம்பத்தை பற்றியும் அவங்க விமர்சனம் பண்ணுறாங்க. சுரேஷ் தாத்தாவே பயங்கரமான விமர்சகர், அவரை பற்றியும் விமர்சனம் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்போது இது எல்லாமே கரைச்சி குடிச்சதை ஒருத்தவங்களால தான் ரிவ்யூ பண்ணுறாங்க.
ஆமாம்
நம்மள மாதிரி சாதாரணமாக கூட ரிவ்யூ பண்ணலங்க. அவங்க பண்ணுறதை பார்த்தீங்கன்னா ஒரு ஜேம்ஸ் பாண்ட் கணக்காக ரிவ்யூ பண்ணுறாங்க. நீங்கள் வேணால் போய் பாருங்களேன், அதில் லேடி பாஸ்ன்னு போட்டிங்கனாலே அதில் வருது.
ம்
இப்படியெல்லாம் ரிவ்யூ பண்ணதுனால தான் உள்ள வந்து பிரதீப்காக பேசினது வேஷம், அந்த இடத்துல ரூல் பிரேக் பண்ணது வேணும்னே கேமரா நம்மளை பார்க்கணுன்றதுனால இவ்வளவும் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
வஸ்ட் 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 விசித்ரான்னு வேணா வச்சுக்கலாம் அவங்க பேரை. ஆரி சீசன்லாம் எப்படி போச்சுன்றது நம்மளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்.
எவ்வளோ வந்து பயங்கரமாக போச்சு, செம்ம பவர்ஃபுல்லான ஒரு சீசனு.
ஆமாம், அந்த சீசன் வந்து ஆமாம் ஆரிக்காக நாங்கள் கூட அப்போ பார்த்தோம். இவ்வளோலாம் லைவ் அப்படிலாம் பார்க்கல, டெய்லி நைட்டில் போடுவாங்க இல்லையா அந்த 9 to 10, அது மட்டும் தான் பார்த்துருக்கோம்.
ம்
அப்போ ஆரி ப்ரோ வந்து தாங்க மாட்டோம் வெளியில் வந்து நின்று கத்துறது அதெல்லாம் பார்த்து ரொம்பவே நாங்கள்லாம் கஷ்டப்பட்டோம். எவ்வளோ அந்த மனுஷனுக்கு உள்ளே வந்து இவங்கெல்லாம் ஒரு சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை உருவாக்குறாங்கன்றதுனால. அப்போ அந்த சீசனையே இவங்க ரிவ்யூ பண்ணி இருக்கிறாங்கன்னா இவங்க
அதுதான் சொல்லணும் மேடம். விசித்ரா மேடம், உங்கள் வேஷம் கலைஞ்சி போச்சு, டும் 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 டும். ஏன்னா நீங்கள் நிறைய உருட்டிட்டீங்க. நாங்களாம் கூட சரி ஓகே விசித்ரா மேடம் வந்து பிரதீப்புக்காக கொஞ்சம் பேசினாருன்னு நினச்சோம். அதெல்லாம் பக்கா பிளான் மேடம். நீங்கள் அழகாக பண்ணி 95 நாள் வந்து நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
ஏன்னா ரேகா மேடம்லாம் வந்து 2 வாரம் இருப்பாங்க இல்லை 3 வாரம் இருப்பாங்க சொன்னால் அதே ஏஜ் ஃபேக்டர் தான் நீங்கள், அதே ஏஜ் உள்ள ஆள் தான் நீங்கள். ஆனால் நீங்கள் 95 நாள் இருந்திருக்கீங்கன்னா எந்த அளவுக்கு, ஏன்னா அந்த 4 சீசன் வந்து சாதாரண சீசன் கிடையாது. அதை பார்த்து அவ்வளோ ரிவ்யூ கொடுத்துட்டு ஆனால் ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து கதை கொடுத்தீங்களே, இதெல்லாம் நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது? இதுக்காக தான் உங்களை வந்து இப்போ ரெண்டாவது இன்டர்வியூ, ஐ மீன் ரெண்டாவது உங்களை பற்றி பேசுகிறதுக்கு இப்போ பேசுகிறோம் நாங்கள். அந்த அளவுக்கு நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்க.
ஆமாங்க, ரொம்ப ஒஸ்டா இருக்கு. உங்களை பத்தி பேசவே எங்களுக்கு அவ்வளோ கோவமா இருக்கு. எல்லாமே தெரிஞ்சுட்டு உள்ள வந்து அவ்வளோ ஒரு நடிப்பு நடிச்சிருக்கீங்க.
ஏன் இதே pradeep சொன்னாப்புல, நீ பார்த்தியாமா நான் ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட்ஸை நான் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறேன், எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னான்.
cinema எவ்வளவு உண்மையானவரா இல்ல pradeep, உங்களுக்கே தெரியுதா?
ஆ
அர்ச்சனாவும் சொல்லியிருக்கா, நான் பார்த்துருக்கேன், ஃபுல்லா பார்த்துருக்கேன் அப்படின்னா.
நான் ஃபுல்லாக
அப்போ pradeep archanaலாம் எவ்வளோ உண்மையா இருந்திருக்காங்க. அதனால தான் மக்கள் மனசுலையும் கப்புக்கும் இவங்க தகுதியானவர்களா இருக்கிறாங்க. நீங்க வெளியில வந்தது எப்படி வெளியில வந்தீங்கன்றத உங்களையே நீங்க ஆராய்ஞ்சு பார்த்துக்குங்க விசித்ரா மேடம். தயவு செஞ்சு இது மாதிரி ஒரு பொய்யான ஒரு வேஷத்துல நீங்களும் நடிச்சு மற்றவங்களையும் வந்து ஏமாத்துறத தயவு செஞ்சு விட்டுடுங்க.
ஆமாம், ஏன்னா பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்ற கதை தான் நீங்கள்.
ஆமா,
ஏன்னா எதுக்காக உங்கள் மேலே இவ்வளோ நாங்கள் வந்து காட்டமாக பேசுகிறோன்னா, நீங்கள் வந்து எனக்கு பிக் பாஸே தெரியாதுன்ற மாதிரி தான் வந்தீங்க. ஆனால் சீசன் 4ல் அவ்வளோ ரிவ்யூ பண்ணியிருக்கீங்களே, இதை நான் வந்து இப்போ மக்களுக்காக என்னுடைய சப்ஸ்கிரைப்ஸ்க்கு போட போகிறேன். அவங்கள பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆக பொறுத்த மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
thank you.